இதுவரை 231 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் என்பதாக இந்த செம்மணி மனித புதைக்குழி குறித்த தகவல்கள் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. மிகவும் முக்கியமான ஒரு செய்தியாக இந்த செய்தி வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. செம்மணி மனித புதைக்குழியிலிருந்து நேற்று புதன்கிழமை புதிதாக 7 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்ற நிலையில் மேலும் 9 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன என்பதான விடயங்களும் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இதுவரை மனித புதைக்குழியின் இரண்டாம் கட்டத்தின் மூன்றாம் பகுதி அகழ்வு பணிகள் கடந்த 29ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் நேற்று புதன்கிழமை 10வது நாளாகவும் முன்னெடுக்கப்பட்டன. அதேவேளை கட்டம் கட்டமாக இதுவரையில் 51 நாட்கள் முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணிகளின் பொழுது நேற்று அகழ்ந்தெடுக்கப்பட்ட 7 எலும்புக்கூட்டு தொகுதியுடன் இதுவரையில் 213 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றன. அதேவேளை இதுவரையில் 231 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது என்பதாகவும் அந்த செய்தி வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே இன்று தினம் வீரகேசரி பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியும் பின்வருமாறு அமைந்திருக்கிறது. சர்வதேச நிபுணத்துவம் அவசியம், இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு பரிந்துரை, உடல்கள் புதைக்கப்பட்ட விதமும் ஆழமும் சட்டவிரோத படுகொலைகளுக்கான சாத்தியப்பாட்டை காட்டுவதாகவும் தெரிவிப்பு என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை காணலாம். செம்மணி மனித புதைக்குழியில் அடையாளம் காணப்பட்ட மனித எலும்புக்கூடுகளில் 90% ஆடையின்றியே புதைக்கப்பட்டிருக்கின்றன. அத்தோடு அந்த மனித எலும்புக்கூடுகளில் சில ஒன்றன் மேல் ஒன்றாகவும் முறையற்ற விதத்திலும் புதைக்கப்பட்டிருப்பதனையும் அவை புதைக்கப்பட்டிருக்கும் ஆழத்தையும் கருத்தில் கொண்டு நோக்குகையில் அங்கு சட்டவிரோத படுகொலைகள் இடம்பெற்றிருப்பதற்கும் அந்த உடல்கள் சட்டவிரோதமான முறையில் புதைக்கப்பட்டிருப்பதற்கான நியாயமான சாத்தியப்பாடுகள் காணப்படுகின்றன என இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு தெரிவித்திருக்கிறது. அத்தோடு சகல தரப்பினரும் கலந்துரையாடி இந்த மனித புதைக்குழிகள் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்வதற்கு நிலையான பொறிமுறை ஒன்றை உருவாக்க வேண்டும் என்பதான வேண்டுகோள்களும் அவர்களால் முன்வைக்கப்பட்டிருப்பதையும் நாங்கள் காணலாம். செம்மணி மனித புதைக்குழி தொடர்பான விசாரணைகள் எந்த ஒரு இராணுவ அதிகாரிகளும் தலையிடக்கூடாது என பாதுகாப்பு அமைச்சர் உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என்பதாகவும் இந்த ஆணைக்குழு இதன் பொழுது பரிந்துரைத்திருக்கிறது. நிபுணர்களுடைய தகவல்களின்படி இதுவரை அகழ்ந்தெடுக்கப்பட்ட மனித எலும்புக்கூடுகளில் 90% ஆடைகள் எதுவுமின்றியே கண்டறியப்பட்டிருக்கின்ற விடயங்களையும் அவர் இதன் பொழுது சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். அதேபோன்று இந்த செம்மணி மனித புதைக்குழி தொடர்பான விசாரணை செயல்முறைகளில் இராணுவ அதிகாரிகள் எவ்வித தலையீட்டையும் மேற்கொள்ளக்கூடாது என பாதுகாப்பு அமைச்சரும் இராணுவ தளபதியும் தெளிவாக உத்தரவிட வேண்டும் என்றும் அந்த ஆணைக்குழு வலியுறுத்தியிருக்கிறது. யாழ் செம்மணி சிந்துபாத்தியில் கண்டறியப்பட்ட மனித புதைக்குழியில் கட்டம் கட்டமாக அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டவர்களில்தான் இவ்வகையான ஒரு விடயமும் மிகவும் முக்கியமான ஒரு விடயமாக பேசப்படுகிறது. அதேவேளை தடயவியல் சார்ந்த மானுடவியல் நிபுணர்கள், தடயவியல் சார்ந்த தொல்லியல் நிபுணர்கள் உள்ளிட்ட சிறப்பு தேர்ச்சி உடையோர் பற்றாக்குறை இங்கு காணப்படுவதாகவும் அவங்க சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. அதுபோலவே தொழில்நுட்ப வசதிகள் இன்மை, DNA மாதிரி பரிசோதனையில் முன்னெடுப்பதற்கு அவசியமான போதிய வசதிகள் இன்மை என்பன ஊடாக செம்மணி மனித புதைக்குழி தொடர்பான விசாரணைகள் முன்னெடுப்பதில் நிலவும் நிபுணத்துவ மற்றும் தொழில்நுட்ப பற்றாக்குறைகள் குறித்து விசேட அவதானம் செலுத்தப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் இந்த விசாரணைகள் செயற்திறன் மிக்க வகையில் பூர்த்தி செய்வதற்கு சர்வதேச நிபுணத்துவம் மற்றும் தொழில்நுட்ப வசதிகள் என்பன அவசியம் என நாம் இனம் கண்டோம். அத்தோடு செம்மணி மனித புதைக்குழி தொடர்பான விசாரணைகளுக்கு அவசியமான போதிய நிதி உரிய காலப்பகுதியில் வழங்கப்படுவதிலும் சில குறைபாடுகள் நிலவுவதாக அறிய முடிவதான தகவல்களும் அதன் மூலம் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இவ்வாறான பின்னணியில் துறைசார் நிபுணர்கள், சட்டத்தரணிகள், சிவில் சமூக பிரதிநிதிகள் உள்ளடங்கலாக சம்பந்தப்பட்ட சகல தரப்பினருடனும் கலந்துரையாடி மனித புதைக்குழிகள் தொடர்பில் விசாரணை முன்னெடுப்பதற்கு நிலையான செயன்முறை ஒன்றை உருவாக்குதல், செம்மணி மனித புதைக்குழி விசாரணை தொழில் தொடர்பட்டிருக்கும் காணாமல் போனோர் பற்றிய அலுவலகத்துடன் நெருங்கி செயற்படும் அதேவேளை அவசியமான நிதி ஒதுக்கீடுகளை மேற்கொள்வதற்கும் அவற்றை உரிய காலப்பகுதியில் வழங்குவதற்கும் அமைச்சுக்குள் குறித்த குழுவை நியமித்தல், செம்மணி மனித புதைக்குழி அமைந்திருக்கின்ற பகுதி உள்ள பகுதிகளில் மனித எச்சங்கள் உள்ளனவா என்பதை கண்டறிவதற்கும் ஏதுவாக ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்திடமிருந்து GPR scan வசதியை பெற்றுக் கொடுத்தல், DNA வங்கியை ஸ்தாபிப்பதற்கு நடவடிக்கை எடுத்தல், அரசு அதிகாரிகளால் நிகழ்த்தப்பட்ட குற்றங்கள் தொடர்பான விசாரணைகள் மற்றும் குற்றவியல் நடவடிக்கைகளுக்கு நிரந்தர சுயாதீன அலுவலகத்தை ஸ்தாபித்தல் ஆகிய பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்துவதற்கு நீதியமைச்சர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதான வேண்டுகோள்களும் இதில் உள்ளடக்கப்பட்டிருப்பதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. விசேடமான ஒரு செய்தியாக அந்த செய்தி வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. எதிர்காலத்தில் இது குறித்து எவ்வகையான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட போகின்றன என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம்.